எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு பேட்டர்ன் சார்ட் பேப்பரில் வந்து ஆல்ரெடி வந்து நான் பேட்டர்ன் வெட்டி வச்சுட்டேன். ஸோ அந்த வெட்டி வச்ச பேட்டர்னை வந்து இப்போ நம்ம லைனிங் துணியில் போட்டுட்டு அதில் மார்க் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து வெட்ட போகிறோம். ஸோ என்ன நீங்கள் எல்லாரும் பார்க்குறீங்களா? என்ன இது வந்து மார்க் போட்டு ஆல்ரெடி வெட்டி வச்ச பேட்டர்னை போட்டு வெட்டுறது பெரிய விஷயமா? அது எல்லாரும் தான் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மேலே போட்டு மார்க் பண்ணி வெட்டிடுவாங்கன்னு சொல்லி யோசிப்பீங்க. பட் அது கிடையாது விஷயம். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து மார்க் போட்டு வெட்டிடலாம். பட் எந்தெந்த இடத்துல துணி எக்ஸ்ட்ரா விடணும், எப்படி போட்டால் நம்மளுக்கு வந்து துணி மிச்சமாகும், ஸோ நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். மெயினாக வந்து வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன் உங்ககிட்ட என்னன்னா, நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வெளியில் வந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மட்டும் தான் உங்களுக்கு வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். இதில் தான் வந்து நம்ம வெட்ட போகிறோம். இப்போது இதுதான் வந்து ப்ளவுஸுடைய லைனிங் துணி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ஓப்பனு, நம்ம ஃப்ரண்ட் ஓப்பன் தான் வெட்ட போகிறோம். பேக்கில் வந்து க்ளோஸ் நெக்கு. இப்போ நான் வந்து வெட்டி வச்சிருக்கிற பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க பேட்டர்ன். பேக்கு, ஃப்ரண்ட்டுடைய centre piece, princess cut blouse இது. ஸோ இது வந்து கப் பீஸு, இது வந்து கை ஸ்லீவு. ஓகேங்களா? இப்போ இது வந்து வெட்டினது பார்த்தீங்கன்னா இந்த அளவு வச்சு தான் வெட்டணும். இதுதான் அளவு ப்ளவுஸு. இந்த அளவு ப்ளவுஸ் தான் வச்சு வெட்டணும். பேக்கில் வந்து க்ளோஸ் நெக்கு. இது ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீயில் வந்து பெண்ட் ஆகிருக்கு லைட்டாக. இது அளவு ப்ளவுஸில். பட் நம்ம வந்து மாற்றி வெட்டியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் வெட்டியிருக்கேன் ஃப்ரண்ட்டில். பேக்கில் வந்து இதில் இருக்கிற மாதிரியே க்ளோஸ் நெக் தான் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதை தான் வந்து நம்ம வச்சுட்டு மார்க் பண்ண போகிறோம். மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து வெட்டி முடித்த பிறகு இப்போ இந்த ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ இதுக்கு மேலே போட்டு நான் வெட்ட போகிறேன். இது வந்து ரெண்டுமே கை, இது பார்த்திங்கன்னா பேக்கு. பேக்கில் வந்து இது நெக்கு அண்ட் அது கீழே வரப்போது அப்படியே பேக் லென்த்து ஃபுல்லாக வந்துடும். இது வந்து ஃப்ரண்ட்டுடைய நெக்குக்கு ஒர்க்கு. ரவுண்ட் நெக்குன்னு சொல்லியிருந்தேன், ரவுண்டாக மாற்றிட்டேன்ட்டு அதுக்கு தான். இது ரைட் சைட் மட்டும்தான் வரப்போது, லெஃப்ட் சைட் கிடையாது. இப்போ நம்ம இந்த துணியை வந்து எடுத்து வச்சிடுறேன்.
இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக் இப்படி வச்சு பார்த்துட்றேன், எப்படி போட்டால் துணி வந்து கரெக்டாக வாட்டமாக வருதுன்ட்டு. அடுத்தது இது ஃப்ரண்ட்டு சென்டர், ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது கப் பீஸு. இதை வந்து இப்படியே வச்சுடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து கை வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து நீங்கள் லைனிங் வெட்டும்போது சரி இந்த ஸ்ட்ரைட் வாட்டத்தில் தான் போடணும். இங்கே பார்த்தீங்களா, இந்த ஸ்ட்ரைட்டில் தான் இப்படியே போடணும். நீங்கள் வந்து கையும் சரி ஃப்ரண்ட்டு பேக்கும் சரி இப்படி திருப்பி போடுறோம். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் வந்து துணி பத்தலை அப்படின்றதுக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்படி நம்ம மாற்றி இப்படி திருப்பி போடுறோம் வைங்க. இப்படி வெட்டாமல் இப்படி வச்சு வெட்டணும்னா இந்த இடத்துலலாம் சுருக்க சுருக்கமாக வரும். அதுவும் வந்து கையில் வந்து இந்த அடியில் வந்து உங்களுக்கு துணி வந்து கிழியும் கையை பொறுத்த வரைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டிச்சிங் வருது இல்லையா, இந்த சைட் ஸ்டிச்சிங் வர இடத்துல வந்து இங்கே இங்கே அப்படியே கிழியும். ஸோ அதை மாதிரி அந்த தப்பை பண்ணாதீங்க. அதே மாதிரி பேக் ஃப்ரண்ட்டும் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரைட்லேயே போடுங்க. அப்படி துணி பத்தலைன்ற பட்சத்தில் கடைசியாக வேறு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நம்ம குறுக்கலெல்லாம் போடலாம். ஓகேங்களா? இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து பேக்குக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பேக் வந்து மார்க் பண்ணிட்டோம், எடுத்துடலாம் பேக்கை. இப்போ இந்த மார்க் வந்து ஸ்ட்ரைட்டாக நான் போட்டுக்கிறேன். அதில் இது உள்ளே இருக்கிற மார்க் தான் வந்து தையல் வர போகிறது. இங்கே வெளியில் இருக்கிற மார்க் வந்து கட் பண்ண போகிறது இது. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மூணு மார்க் பண்ணியிருக்கிறது வந்து பேக்குடைய டாட்டுக்கு. பேக்குடைய டாட் பார்த்திங்கன்னா மூன்றரை இன்ச்சில் இருக்குது. நம்ம இதை இப்படியே மேலேயே வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ இதை வந்து மோட்டா ஊசின்னு சொல்லுவோம், பெரிய ஊசி. ஸோ இதை வந்து கரெக்டாக இந்த டாட் மார்க் அடையாளத்துக்காக இந்த இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டேன். இந்த அடையாளம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து கரெக்டாக இப்போ மார்க் போட்டுட்டு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக தெரிகிற அளவுக்கு பண்ணிக்கிறேன் மார்க்கு. பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது உள்ளே இருக்கிற மார்க்கு எல்லாமே வந்து தையல் வர போகிறது. ஸோ வெளியில் இருக்கிற மார்க்கில் தான் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். அடுத்தது இப்போ ஃப்ரண்ட்டு சென்டர் பீஸ்க்கு வந்து மார்க் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம சென்டர் பீஸ்க்கு மார்க் பண்ணிட்டோம்.
இப்போ இந்த சென்டர் பீஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வெட்டும்போது ஸோ இதை இப்படி வச்சு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த இடத்துல மட்டும் ஒரு கால் இன்ச் தள்ளிட்டு தான் வந்து வெட்டுவேன். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து விட்டு வெட்டலை, வெட்டும்போது கரெக்டாக வெட்டியிருக்கேன். இந்த இடத்துல மட்டும் கால் இன்ச் விட்டுட்டு வெட்டுவேன். வெட்டிட்டு அது தைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தையலில் போய் உக்காந்துரும். ஓகேங்களா? மற்ற இடத்துல எங்கேயுமே நான் எக்ஸ்ட்ரா விட போகிறது கிடையாது, ஏன்னா அது இருக்கிற மார்க் அப்படியே தான். அதே மாதிரி பேக் நெக்கும் ஆகட்டும், இந்த close neck and front round நெக்கும் ஆகட்டும், ரெண்டுமே வந்து கட்டிங் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ்ன்றதுனால அது தைச்சதுக்கப்புறம் தான் நான் திருப்பி அது கட் பண்ணுவேன். ஸோ அதனால் லைனிங்கில் வந்து நான் கட் பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட் வந்து மார்க் மட்டும் போட்டு காட்ட போகிறேன். நெக்கை தவிர மற்றது எல்லாமே வந்து நான் கட் பண்ணி காமிச்சிடுவேன். ஓகேங்களா? இப்போது இதுலேயும் பார்த்தீங்கன்னா உள்ளே வர மார்க் எல்லாமே வந்து தையல் வர போகிற இடம், வெளியில் வர மார்க் வந்து கட்டிங் பண்ண போகிறது. அடுத்தது கப் பீஸ் வந்து வச்சு மார்க் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சென்டர் பீஸில் எப்படி வந்து நான் இங்கே கால் இன்ச் விட்டுட்டு வெட்டுவேன்னு சொல்லியிருந்தேனோ அதே மாதிரி இந்த கப் பீஸ்லேயும் வந்து கால் இன்ச் வந்து விட்டுட்டு தான் வெட்ட போகிறேன். மற்ற இடத்துல எங்கேயுமே வந்து இருக்கிற மார்க் மாதிரி தான் வெட்டிடுவேன், மேலேயே எக்ஸ்ட்ரா விட மாட்டேன். இந்த இடத்துல மட்டும் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு வெட்ட போகிறேன். அப்போ தான் இந்த இடமும் இந்த இடமும் ஜாயிண்ட் ஆகும்போது ஸோ அந்த இடம் வந்து அந்த எக்ஸ்ட்ரா மார்ஜின் போயிட்டு கரெக்டாக வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பேக் மார்க் பண்ணிட்டோம், சென்டர் பீஸ் மார்க் பண்ணிட்டோம், கப் பீஸை மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து இப்போ கை வந்து மார்க் பண்ணிடலாம். கை மார்க் பண்ணிட்டோம். இது வந்து அர்க்காத்து வரப்போகிற மார்க் எல்லாமே இது. ஸோ இதுவும் இதுவும் பார்த்திங்கன்னா சைடு தையல் வரப்போகிற மார்க்கு. இது வந்து கவர் தட்டு ஃப்ரண்ட்டில் வரப்போகிற இடம். இது பள்ளம் எடுப்போம் இல்லையா கையில் நம்ம, அந்த இடம் வரப்போகிற அடையாளம். இது வந்து சென்ட்ரு அர்க்காத்துக்கான மார்க்கு. இப்போ கீழே வந்து இது கச்சா மார்க்கு. இது வந்து இப்போ நான் போட போகிற மார்க் வந்து இதுதான் வந்து தையல் வரப்போகிறது. அவ்வளோதான் ஹைட் வரும் ஸ்லீவு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளே வர போகிற மார்க்கு தான் வந்து தையல் வர போகிறது. மேலே வந்து நம்ம வெட்ட போகிறவுடைய மார்க்கு.
ஸோ இது உள்ளே வர போகிறது வந்து ஸ்டிச்சிங், இது வந்து நம்ம வெட்ட போகிறது. ஓகேங்களா? இப்போது நான் வந்து கட்டிங் பண்ணிடுறேன். இதை ஃபஸ்ட்டு வந்து கையாண்டை கட்டிங் பண்ணிடுறேன். இப்போது இதை வந்து நம்ம எங்கெங்கே தையல் வரப்போதோ அந்த இடத்துலலாம் அர்க்காத் பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து இங்கே நம்ம தைக்க போகிறதுக்கான அடையாளம் இதெல்லாம். இது வந்து சென்டராக இருக்காது, இது கவர் தட்டு, இது வந்து சைட் ஸ்டிச்சிங்கு. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கை வந்து வெட்டிட்டோம் நம்ம. அதுக்கு அடுத்தது கப் பீஸ் வந்து வெட்டிடலாம். இப்போ இந்த இடத்துல மட்டும் கால் இன்ச் விட்டுட்டு வெட்டுவேன்னு சொல்கிறேன் இல்லையா, அதே மாதிரி கால் இன்ச் வந்து விட்டுட்டு வெட்டலாம். இதுலேயும் வந்து அர்க்காத் பண்ணிடலாம். எங்கே எங்கே தையல் வரப்போகுதோ அந்த இடம்லாம் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம கப் பீஸும் வந்து வெட்டியாயிடுச்சு. அடுத்தது சென்டர் பீஸ் வெட்டிடலாம். இதுக்கு வந்து நெக்கு வெட்ட போகிறது கிடையாது, நான் சொல்லியிருக்கேன் ஆரி ஒர்க்குன்றதால நம்ம தைச்சிட்டு தான் வெட்டணும். ஓகேங்களா? இப்போ இங்கேயும் கால் இன்ச் வந்து விட்டுட்டு வெட்டுறேன்.
இப்போ வந்து சென்டர் பீஸும் வெட்டிட்டோம். அடுத்தது பேக் பீஸ் வந்து வெட்டிடுறேன். பேக்கு டாட் பிடிக்க போகிறதுக்கு அர்க்காத் பண்ணிடலாம் மார்க்கு. அதே மாதிரி கீழே வந்து ஃபால்சன் பண்ண போகிறதுக்கு அர்க்காது, சைடு ஸ்டிச்சிங் போட போகிறது. இது வந்து நம்ம ஷோல்டருக்கு ஃப்ரண்ட்டுக்கு எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான் பேக்கும் பண்ணுறேன். இதுக்கும் நான் கழுத்து வெட்டல, ஆரி ஒர்க்குன்றதுனால பேக் வெட்டி ஆயிடுச்சு. அண்டு ஃப்ரண்ட்டும் வெட்டிட்டோம். ஸோ ஸ்லீவும் வெட்டியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதை வந்து இந்த துணியில் வந்து மேலே போட்டு வெட்ட வேண்டியதுதான். ஸோ இதுதாங்க இந்த வீடியோ. இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.